அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன். வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். கடந்த சில வாரங்களாகவே தமிழகத்தில் இருக்கக்கூடிய சமூக ஊடகங்கள் மற்றும் முன்னணி ஊடகங்களினுடைய செய்திகள் முழுமையாக பாமகவினுடைய அவதூறு செய்திகளை, பாமகவின் மீதான விமர்சன செய்திகளை மட்டுமே கொண்டு போய் மக்கள் மத்தியிலே கற்பனை காட்சிகளை உண்மை காட்சிகளாக நிஜம் என்பது போல ஒரு பிம்பத்தை உருவாக்கி கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கிறாங்க. இல்லாத ஒரு விடயத்தை, நடக்காத ஒரு விடயத்தை செய்திகளாக திரித்து திணித்து கொண்டு போயிட்டு அடிமட்ட தொண்டர்கள் மத்தியிலே குழப்ப நிலையை உருவாக்கி கொண்டு இருக்கிறது இந்த ஊடகங்கள். கட்சி உடைய போகுதா? மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கும் சண்டையா? புதிதாக இயக்கத்தை தொடங்குகிறாரா திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள்? கட்சியுடைய கொடி வடிவமைக்கப்பட்டதா, நிறம் வடிவமைக்கப்பட்டதான்னு சொல்லிட்டு அவர்களுடைய கற்பனை திறனை எந்த அளவுக்கு கொண்டு போயிட்டு மக்கள் மத்தியில பொய்யா சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு சேர்க்கறதுக்கான செயல்பாடுகளை முனைந்துட்டு இருக்கிறாங்க. நேற்றைய தினம் கூட திரு அன்புமணி அவர்கள் ஒரு பல்வேறு இக்கட்டான சூழல்களை மக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் சொல்லிட்டு அறிக்கை வெளியிடுறாங்க. அந்த அறிக்கையை பேச கிடையாது, அந்த அறிக்கையை பதிவு செய்ய கிடையாது. ஐயா அவர்களும் சொல்றாங்க, எனக்கும் அன்புமணி அவர்களுக்கும் எந்த கசப்பும் கிடையாது, நீங்க உங்க வேலையை பாருங்கன்னு. ஆனா அதை பத்தி பேச மாட்டேங்குது ஊடகங்கள். ஏதாவது ஒரு சின்ன செய்தி கிடைச்சிட்டா அப்படி இப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு இவர்களுடைய விடயத்திற்கு இவர்களுடைய கற்பனைகளுக்கு ஏற்றவாறு காணொலிகளை தயார் செய்து வெளியிட்டு இருக்கிறாங்க. இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இன்னும் இரண்டு தினங்கள்ல பத்திரிகையாளர்களை சந்திக்க இருக்கிறாங்க. இந்த இரண்டு தினங்கள்ல சந்திக்கக்கூடிய அந்த பத்திரிகையாளர்களுடைய சந்திப்பு என்பது அனைத்து வீண் விவாதத்தையும் அனைத்து வீணற்ற விவாதங்களையும் வதந்திகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக அமையவிருக்கிறது. அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல அத்துணை விடயங்களுக்கும் ஏறத்தாழ ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பத்திரிகையாளர்களை சந்திக்க போவதாக தகவல் என்பது வெளிவந்திருக்கிறது. அதற்கு பின்பாக ஒரு பரஸ்பர நல் உணர்வோடு அடுத்தடுத்த நகர்வுகள், அதாவது தேர்தல் வரவிருக்கிறது, இடஒதுக்கீடுக்கான போராட்டம் என்பது நடக்கவிருக்கிறது. இது குறித்த பல்வேறு செய்திகள் குறித்த தகவல்கள் அடுத்தடுத்து அடுத்தடுத்து வெளிவர இருக்கிறது. யாருடன் கூட்டணி, எத்தனை தொகுதியில் பாமக நிற்கிறது, எந்தெந்த தொகுதியில் நிற்கப் போகிறது, யார் வேட்பாளர்கள் என்பது போன்ற பல்வேறு விடயங்களை இன்னும் குறிப்பிட்ட சில மாதங்கள்ல கொண்டு வந்து சேர்க்கணும் சொல்லணும் அப்படின்றதுக்காக அத்துணை செயல்பாடுகளையுமே முன்னெடுத்திருக்கிறாங்க. நம்முடைய தொண்டர்கள் ஒரே விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஊடகங்களில் வரக்கூடிய செய்திகள் எதையும் நம்பாதீங்க. நம்முடைய தலைமை, நம்முடைய தலைவர்கள் அவங்க அறிவிக்கக்கூடிய தலைமை செய்தி மட்டும்தான் இறுதியானது, உறுதியானது, உண்மையானது. எவன் வேணாலும் எதை வேணாலும் போடுவான். என்னைக்கும் நமக்கு சாதகமாக ஊடகங்கள் போட்டது கிடையாது. ஆகையினால அவர்களுடைய கருத்துக்களை எல்லாமே நாம எடுத்துட்டு ஒரு குழம்பிய நிலைக்கு போகக்கூடாது.
ஒரு வீண் விதந்து வதந்திகளை நம்பக்கூடாது என்பதுதான் இந்த காணொலியுடைய ஒரு சாராம்சம். மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் விரைவில் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார். அந்த விரைவில் சந்திக்கக்கூடிய சந்திப்பு என்பது அனைவற்றிற்கும் முற்றுப்புள்ளியாக இருக்கும். நாம் நம்முடைய பயணத்தை மேற்கொள்வதற்கும் நாம் நம்முடைய கட்சி பணிகளை மேற்கொள்வதற்கும் அந்த முற்றுப்புள்ளி என்பது தொடக்க புள்ளியாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.